கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் ரயில் நிலையத்தில் காலை மிகவும் பரபரப்பாக இருக்குது. காலை பொழுதுல அப்போது வித்யா அப்படிங்கிற அந்த ஒரு பெண் தன்னுடைய தோழியின் வருகைக்காக ரயில் நிலையம் வாசலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய தோழி வருவதற்காக இருசக்கர வாகனத்தில் வந்து கூட்டிட்டு போகிறதுக்காக காத்திருந்தாங்க. ரயில் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிறதுனால அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கவனித்து நேரத்தை வந்து போக்கிக்கிட்டு இருந்தாங்க டைம் பாஸ்க்காக. அப்படி அந்த பெண் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரயில் நிலையத்தில் பிச்சை எடுக்கக்கூடிய அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியை கவனிக்கிறாங்க. அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் பழங்களை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணியினுடைய உடைகள் அழுக்கு படிஞ்சும் கிழிஞ்சும் இருக்குது. அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணிக்கு பக்கத்தில் ரெண்டு பழைய பைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வித்யா வந்து கவனிக்கிறாங்க. அந்த பெண்ணும் மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் ஒன்று கூட உதிர்ந்துடாதபடி பழங்களை நேர்த்தியாக பறிக்கிறாங்க. இப்படி அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி அறுபது வயதுலேயும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறது வித்யாவுடைய கவனத்தை இருக்குது. தொலைவில் இருந்து எல்லாத்தையும் கவனித்த நித்யா அந்த பெண்மணியிடம் பேசணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்க. அந்த பெண்ணினுடைய உடல் மொழிக்கும் உடைக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கு. ரெண்டுக்குமே தொடர்பே இல்லாதது போல் இருந்திருக்கு. போய் பேசலாம் அப்படின்ட்டு இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு அந்த பெண்கிட்ட போய் பேசுகிறாங்க. பக்கத்தில் போனவுடனே அந்த பெண்ணினுடைய முகம் வந்து சோர்ந்து போயிருந்திருக்கு. அந்த பெண்கிட்ட கேட்குறாங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி வித்யாவை பார்த்து, வேணாம், கடை ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுடைய இருசக்கர வாகனத்தை பார்க்குறாங்க. அந்த இருசக்கர வாகனம் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அப்போது அந்த இருசக்கர வாகனத்தை பார்த்தபடியே வித்யா என்ன சொல்கிறாங்கன்னா, கடைகள் கொஞ்சம் தூரம் இருக்குது, நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் தூரம் போய் தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வித்யா அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பெண் வந்து இருசக்கர வாகனத்தையே பார்க்குறத நம்ம போய் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி இவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவங்க விஷயம் வந்து புரிஞ்சிருச்சு. உடனே தன்னுடைய வாகனத்தை வேகமாக எடுத்துகிட்டு போய் வித்யா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடையில் நாலு இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வர்றாங்க. அந்த பெண்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி ரொம்பவும் பசியோடு இருந்திருப்பாங்க போல். அந்த வடையையும் இட்லியையும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் சாப்பிட்றாங்க. அப்போ பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வித்யா வாங்கி கொடுத்து வந்த அந்த சாப்பாடை கட்டி கொடுத்த அந்த பேப்பர், அந்த பேப்பரை பார்த்தா அது வந்து ஒரு இங்கிலீஷ் பேப்பர். அந்த இங்கிலீஷ் பேப்பரை பார்த்தோன்னே அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வித்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. பிச்சை எடுக்கக்கூடிய பெண்மணி ஆங்கில நாளிதழ் வந்து படிக்கிறாங்களே, நீங்கள் யார், நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் சொல்கிறாங்க, என்னுடைய பெயர் வந்து வல்சா, முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நான் வந்து ஆசிரியையாக வேலை பார்த்தேன், இப்போ வந்து ஓய்வு எடுத்துட்டேன், இப்போ நான் வந்து ஓய்வு பெற்றுட்டேன், அதுக்கு பிறகு என்னுடைய மகள் கணவன் எல்லாரையும் பிரிஞ்சு நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆசிரியை சொன்னோடனே வித்யா வந்து பதறிட்டாங்க. ஏன் இந்த ஆசிரியை வந்து இப்படி கஷ்டப்படணும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிரியையாக இருந்தவங்க இவ்வளோ அறிவானவங்க, இங்கிலீஷ் வந்து நல்ல ஃப்ளூயன்சி இருக்குது, அப்படிப்பட்டவங்க எதுக்காக எப்படி கஷ்டப்படணும் பிச்சை எடுத்து அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வல்சாவை புகைப்படங்கள் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு நீங்கள் எங்கே டீச்சராக வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்கிறாங்க அந்த வல்சாங்கிற ஆசிரியை, கேரளாவில் மலைபுரத்தில் இருக்கக்கூடிய இஸ்கார்டினியா அப்படிங்கிற பள்ளியில் கணித ஆசிரியையாக நான் வந்து வேலை பார்த்தேன்னு சொன்ன உடனே வித்யா வந்து கலங்கிடுறாங்க அப்படியே. ஏன்னா முப்பத்தி மூணு ஆண்டுகளாக ஆசிரியையாக இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிறது தான் வித்யா வந்து கலங்கி போனதுக்கு காரணம்.
ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்வை வந்து பார்த்ததே இல்லை, வித்யா கேள்விப்பட்டதும் இல்லை. ஒரு ஆசிரியை வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத அன்றைக்கி தான் அவங்க நேரில் பார்க்குறாங்க. இதனால் அவங்களுடைய மனம் வந்து ரொம்பவும் உடைஞ்சிருது. அதுக்கு பிறகு ஆசிரியை வந்து கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. பையை எடுத்துகிட்டு வந்து வேறு இடத்துல போயிட்டாங்க. இருந்தாலும் ஆசிரியை வந்து பார்த்திங்க அப்படின்னா கண் கொட்டாமல் அந்த அவங்க கடந்து போகக்கூடிய தூரம் எல்லாத்தையும் வித்யா வந்து பார்த்துட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து வித்யாவுடைய தோழி வந்துடுறாங்க. வந்தோடனே அவங்கள கூப்பிட்டுட்டு வித்யா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னதான் வீட்டுக்கு வந்தாலுமே கூட வித்யாவுடைய மனதில் திரும்ப திரும்ப அந்த ஆசிரியையுடைய முகம் வந்து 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 போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வித்யா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னென்னா, ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் நாலு மணிக்கு அவங்களுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு இடுறாங்க. அந்த ஆசிரியையுடைய சில புகைப்படங்களை வந்து பதிவிடுறாங்க. அந்த பெண் யார் உள்ளிட்ட எல்லா விவரங்களையும் அதில் வந்து பதிவிடுறாங்க. வழக்கமாகவே முகநூலில் நிறையா பதிவுகள் வந்து போடக்கூடியவங்க வித்யா. அதுபோல தான் இதுவும் ஒரு பதிவு அப்படின்னு சொல்லி சாதாரணமாக அந்த பதிவை போட்டுட்டு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. மறுநாள் காலையில் அந்த முகநூல் பக்கத்தை திறந்து பார்த்தால் ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவங்களுடைய பதிவில் அவங்களுடைய வார்த்தைகளையும் புகைப்படத்தையும் பார்க்கும்போது கடந்து போக முடியல. துயரம் கொள்ளக்கூடிய வகையில் அந்த பதிவு வந்து இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் முகநூல் பக்கத்தை பார்க்கும்போது திகைச்சிட்டாங்க. அந்த பதிவுக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லைக்ஸு, ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த பதிவை நிறைய பேர் கருத்து பதிவிட்டு இருந்திருக்காங்க. அந்த விஷயம் வந்து வைரலாயிருச்சு. சோசியல் மீடியாவில் ரொம்பவும் ட்ரெண்ட் ஆயிருச்சு. வித்யா வந்து திக்குமுக்காடிட்டாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் அந்த பிச்சை எடுக்கக்கூடிய ஆசிரியருக்கு வந்து உதவுறதுக்கு முன் வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஆசிரியை அந்த ஒரு வார்த்தை, அந்த வல்சாங்கிறவங்களுடைய அந்த பேர் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா இன்டர்நெட் மீடியா இணையதளம் எல்லாத்தையுமே வந்து ஆக்கிரமிச்சிருச்சு. ஒரு பள்ளி வாசலில், அதாவது ஒரு பள்ளி ஆசிரியையாக இருந்தவங்க முப்பத்தி மூணு ஆண்டுகளாக வந்து வேலை செஞ்சவங்க இப்படி வந்து பிச்சை எடுக்கிறாங்களேங்கிற அந்த செய்தி ஒட்டுமொத்த கேரளாவையுமே உலுக்கி போட்டுருச்சு. அதில் வந்திருக்கக்கூடிய பல கருத்துக்களில் ஒரு கருத்து என்னென்னா, நாங்கள் மணப்புறத்துலேருந்து இப்போ திருவனந்தபுரம் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய ஆசிரியரை நாங்கள் வந்து அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி வல்சா ஆசிரியர்கிட்ட வந்து படித்த அந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் கருத்து பதிவிட்டு இருந்திருக்காங்க. அந்த கருத்துக்கள் செய்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அலசி ஆராயும் போது மணப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த இஸ்காட்டினியா பள்ளி இருக்குது பாருங்கள், அதில் படித்த மாணவர்கள் அப்படிங்கிறத வித்யா தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த கருத்தை பதிவிட்ட மாணவர்களை தொடர்பு கொண்ட வித்யா, நாங்கள் ஆசிரியர் வல்சாவை வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே நிலையத்தில் வந்து பார்த்தேன் பார்த்தோம், கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அந்த இடத்துக்கு வந்து வித்யா வந்து போகிறாங்க. அங்கே ஆசிரியை வந்து இல்லை, வல்சா இல்லை. ரயில் நிலையத்தில் பல இடங்களில் தேடி பார்க்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லாட்டையும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த பதிவு ஒரு போடுறாங்க காலையில். என்னென்னா, அந்த வல்சா ஆசிரியையுடைய புகைப்படத்தை பதிவிட்டு அவங்களை அழைத்து செல்ல வந்து முன்னாள் மாணவர்கள் வந்து வர்றாங்க. ஆசிரியரை வந்து மீட்டு அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்க வேண்டியது திருவனந்தபுரம் மக்களுடைய வந்து கடமை. அதனால் அந்த வல்சா ஆசிரியை கண்டுபிடிப்பதற்கு எல்லாரும் உதவுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொலைபேசி எண்ணையும் வித்யா வந்து சேர்த்து பதிவிடுறாங்க.
அதுக்கப்புறம் ஆசிரியரை மீட்டெடுக்கணும்னு சொல்லி அவங்கள காப்பாற்றி முன்னாள் மா மாணவர்களோடு வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாங்க. அந்த கருத்தும் வந்து நிறையா பகிரப்படுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, வல்சாவிடம் இருக்கக்கூடிய அந்த குரூப் ஃபோட்டோ ஒன்றை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறார் வித்யாவுடைய அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டுக்கு கீழே. அதை பார்த்த உடனே வித்யா வந்து அப்படி நெகிழ்ந்துடுறாங்க. மீண்டும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் அவங்கள்ட்டையும் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு பெண்ணை வந்து நாங்கள் பார்த்ததாகவும் அவங்கள வந்து நாங்கள் மீட்டெடுக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு. இப்படி பல மக்களுடைய முயற்சிகளுக்கு மத்தியில் அன்றைய தினம் காலையிலேருந்து தொடர்ச்சியாக தேட ஆரம்பிச்சு ஒரு வழியாக வல்சா ஆசிரியரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு நாட்களாக தொடர்ந்து அந்த ஆசிரியரை தேடின வித்யாவுக்கு வல்சா ஆசிரியரை பார்த்தோன்னே பயங்கர ஒரு எமோஷனல் ஆயிடுது, உணர்ச்சி வசப்படுறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. முன்னாள் மாணவர்களும் இன்னும் சிலரும் வித்யாவோட சேர்றாங்க. காலையில் பத்து முப்பது மணிக்கு ஆசிரியர் கிடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் பதிவிடுறாங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி, பரவசம் எல்லாம் வந்து வித்யாவை தொற்றிக் கொள்கிறது. நீங்கள் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க வித்யா அப்படின்னு சொல்லி பல பேர் தங்களுடைய வாழ்த்துக்களை பதிவிடுறாங்க. காவல் நிலையத்தில் ஆசிரியரை வந்து அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் மாணவர்கள் சொல்லும்போது ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து என் மகனோட போக விரும்புகிறேன், என் மகனோட வந்து என்ன சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லி அம்பலத்தாரா கல்லடி மகம் அப்படிங்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாங்க. மதியம் ஒரு மணிக்கு முகநூலில் ஒரு பதிவு, ஆசிரியரை வந்து நாங்கள் பாதுகாப்பான இடத்துல வச்சுருக்கோம், ஆசிரியருடைய மகனை வந்து கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வித்யாவுடைய முகநூல் கணக்கில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, வித்யா அவர்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களுடைய முகநூல் பக்கத்தை போய் பார்த்தா இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. ஆசிரியை வல்சா குறித்து மலையாள மொழியில் நிறையா பதிவுகள் போட்டிருந்திருக்காங்க. அது எல்லாமே ரொம்பவும் வைரலாக இருந்திருக்கு. கேரளா மக்களையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. கேரளா மந்திரியான ஜலீல் அப்படிங்கிறவருடைய கணினி உதவியாளராக வேலை செய்து வர்றவங்க தான் இவங்க வித்யா. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், வீட்டிலேருந்து ஒவ்வொரு நாளும் வேலைக்கு கிளம்பும்போது ரெண்டு உணவுப் பொருட்களை கையோடு எடுத்துகிட்டு போவாங்களாம். அவங்க ட்ராவல் பண்ணுற வழியில் பசியோடு இருக்கிற யாராவது ஒரு ரெண்டு பேரை பார்த்தா ஒரு ரெண்டு பேருக்காவது அதை வந்து அவங்களுக்கு கொடுக்குறது வந்து அவங்க ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. தினமும் ரெண்டு பேருக்காவது உணவு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. அந்த வகையில் ஆசிரியருடைய மகனை கண்டுபிடிச்சி விட்டதாகவும் விரைவில் மகனோட ஆசிரியை வந்து சேர்த்து வச்சுருவோம் அப்படின்னு முகநூலில் ஒரு பதிவு விட்டுருந்துருக்காங்க. வல்சா ஆசிரியர் குறித்த அந்த நிகழ்வுக்கு பல இடங்கள்ல இருந்து தொடர்ச்சியாக வாழ்த்து வந்துகிட்டு இருக்கு. வித்யா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய முடிகளை வந்து தானம் செஞ்சுருவாங்க. அதுக்காகவே முடிகளை வந்து அடிக்கடி வளர்க்குறதும் மொட்டை போடுறதும் பிறகு மீண்டும் முடியை வளர்க்குறதும் இதை ஒரு சேவையாகவே செஞ்சுட்டு வர்றாங்க. அது நிறையா நோயாளிகளுக்கு வந்து உதவிட்டு இருக்கு. முகநூலில் அவங்க பகிர்ந்த நிகழ்வுகளில் முக்கியமான ஒன்று என்னென்னா, அந்த ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறதுக்காக தசை நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன், அந்த சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்கிறதுக்காக இருபது லட்சம் ரூபாய் பணத்தை தனி ஒரு பெண்ணாக திரட்டி அந்த சிறுவனை வந்து வித்யா காப்பாற்றிருக்காங்க. அடுத்தவருடைய வாழ்க்கைக்கு ஒளி காட்டுவது வழிகாட்டுவது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. இது உங்களுடைய விஷயத்தில் வந்து உண்மை வித்யா அப்படின்னு சொல்லி பல பேரும் தங்களுடைய விஷஸை வித்யா அவர்களுக்கு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதனால் நீங்களும் கண்டிப்பாக வித்யா அவர்களை வாழ்த்தணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா இது மாதிரியான மனிதர்கள் வந்து இருப்பதனால்தான் இந்த உலகத்தில் மழை பெய்யுது அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க பாருங்கள். அது வந்து வித்யாவுடைய விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு உதாரணம் தான் சொல்லணும். நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய வாழ்த்துகள், விஷஸ் எல்லாத்தையுமே கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் வித்யா அவர்களுக்கு தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமான வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி பல அரிய தகவல்கள், இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸ், உண்மை சம்பவங்கள் எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.